அருமை நண்பர் செந்தியன் அவர்களே, வரவேற்பை மாற்றி அனைவரையும் வழிநடத்தி செல்கின்ற நமது அருமை நண்பர் நரசிம்மன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற உரை தந்துள்ள நமது பொதுச் செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் காலம் கருதி பெயர் சொல்லாமல் தவிர்த்து உங்கள் அனைவரையும் இனிய மாலை நேரத்தில் வணங்கி என்னுடைய சிற்றுரையை துவக்குகின்றேன். சிற்றுரை என்று சொல்லுகின்ற போது நமது நரசிம்மன் அவர்கள் அனைவரையும் 2 மணித்துளிகள் பேசுமாறு சொன்னார். இந்த பொதுக்கூட்டத்தின் தலைப்பை மட்டுமே சொல்வதற்கு அந்த 2 நிமிடம் போதாது. ஏனென்றால் ஏராளமான தலைப்புகளை இங்கே பேச வேண்டியுள்ளது. நமது சிறப்புரையாற்றக்கூடிய நமது பொதுச் செயலாளர்கள் கூட இத்தனை தலைமைகளையும் அவர் தொட்டு பேசி முடிப்பாரா, அது 10 மணி ஆகுமா, அதை தாண்டி போகுமா என்று எனக்கு ஐயம் இருக்கிறது. அத்தனை தலைப்புகள் இருக்கிற போது அது மட்டும் அல்லாமல் இந்த துண்டறிக்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விருந்தினர்களின் பெயர்களை எல்லாம் சொல்லி முடிக்கும் போது கூட்டம் முடிஞ்சது கிளம்பு கிளம்பு என்ற நிலைமைக்கு வந்திருக்கிறதுனால நான் அதையெல்லாம் தவிர்த்துட்டேன். அதற்கு முன்பாக நான் இங்கே ஒரு சிறந்த சிறப்பான ஒரு செயல் என்னவென்றால், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக புதிய பொறுப்பாளராக அருமை தோழர் செந்தில் அவர்களை மாவட்ட தலைவராகவும், அருமை தோழர் நரசிம்மன் அவர்களை மாவட்ட செயலாளராகவும், எனது அருமை தோழர் செங்கல் சுந்தரம் அவர்களை பொதுக்குழு தலைவர் உறுப்பினராகவும் தேர்ந்தெடுத்தமைக்கு காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் என்ற முறையிலே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நமது இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலே உயிர் துடிப்போடு அனைத்து தோழர்களையும் ஒருங்கிணைத்து நல்லதொரு செயல்பாட்டுக்கு வித்திடுகின்ற இன்னொரு பொதுக்குழு உறுப்பினர் நமது அருமை தோழர் கருணாகரன் அவர்களையும், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை தம்பி அருண் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றால்தான் இந்த தோழர்கள் தான் திராவிடர் கழகத்தினுடைய உயிர் நாடியாக திகழ்கின்றார்கள். இப்படிப்பட்ட கள போராளிகளை, கழகத்தவர்களை நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு எந்த வகையிலும் வருத்தப்படக்கூடாது, அது கஞ்சத்தனமும் கூடாது என்பதற்காக முதற்கண் அவர்களை பாராட்டுகின்றேன்.
இந்த பாராட்டுகள் எல்லாம் ஏதோ இன்றோடு முடிய போவதல்ல. ஏனென்றால் திராவிட கழகம் என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியோட சேர்ந்து 10ஓடு 11, அத்தோடு இன்னொன்று என்று அல்ல. ஏனென்றால் இங்கே தேர்தல்கள் வந்திருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்படி பல தேர்தல்கள் வரும்போதெல்லாம் உங்களை வந்து சந்திக்கின்றதற்கு அரசியல் தலைவர்கள் வருவார்கள். சிறிய கட்சி பெரிய கட்சி என்று பலர் வருவார்கள். எலெக்ஷனுக்கு முன்னால பல கூட்டங்கள் நடக்கும். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெற்றி கூட்டங்கள் சில நடக்கும். சில ஆய்வு கூட்டங்கள் ஏன் தோத்து போனதுக்காக நடக்கும். தோத்து போனவன் யார், இவனாலதான் தோத்தா அவனாலதான் தோத்தா, உள்ளடி வேலை உள் குத்து என்ன கால வாரணம் இவன் தான் சொல்லி பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா எங்களுக்கு அந்த எந்த பிரச்சனையுமே கிடையாது. வெற்றியை பத்தி நாங்க கவலைப்படவில்லை, தோல்வியை பற்றியும் கவலைப்படவில்லை. எங்க தலைவர் சொல்வார் ஆசிரியர், எங்களுக்கு வெற்றி தோல்வி பற்றி அல்ல, எங்க அடுத்த தேர்தலை பற்றி அல்ல, நாங்கள் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுபவர்கள். இந்த தலைமுறைக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு இன்னலையும் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை, கட்டாயம், கடப்பாடு எங்களுக்கு உண்டு. ஆகையினால எங்களுக்கு இந்த தேர்தல்கள் எல்லாம் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட இந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அரசியல் கட்சியாக இருந்தாலும் அதை பரப்புகிற சொன்னது என்னவென்றால், இந்த ஆட்சிக்காக மட்டுமே அமைக்கப்பட்ட கட்சி அல்ல, கொள்கை கட்சி. எங்களுடைய கொள்கை இந்த இனத்திற்காக உழைக்க வேண்டும், இனத்திற்கு ஒரு இன்னல் என்றால் நாங்கள் பாடுபட தயார், ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லாவிட்டாலும் என்று சொன்னார். நீங்கள் யார் என்று ஒருவரையும் சொல்லுங்கள் என்று சொல்லும்போது நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்றுதான் சொன்னாரே தவிர நான் ஒரு முதலமைச்சர் அப்படி என்று சொல்லவில்லை. கொள்கை என்பது மிக முக்கியமானது. கொள்கையை விட்டுக் கொடுத்து ஒரு செயலை செய்யக்கூடாது என்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அன்றைய தலைமையாக இருந்தாலும் இன்றைய தலைமையாக இருந்தால் மூன்று தலைவர்கள் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் நம்முடைய தலைவர் கலைஞராக இருந்தாலும் இரண்டு இருக்கிற முதல்வராக இருந்தாலும் கொள்கையை எல்லா முனையாலும் விட்டுக் கொடுக்காமல் நடக்கிறார்கள் என்றால் அதன் பின்னாடி பெரியாற்றுகள் இருக்கிறது, திராவிட கொள்கை சித்தாந்தம் இருக்கிறது. ஐயா தந்தை பெரியாரை பின்தொடர்கின்ற ஐயா தந்த புத்தி போதுமே, உன் சொந்த புத்தியே கிடையாது என்று சொல்லுகிற நம்முடைய 92 வயது இளைஞர் ஆசிரியர் அவர்கள் பின்னாடி இருந்து இயக்குகின்றார், செயல்படுத்துகின்றார், ஊக்கம் அளிக்கிறார் என்ற வகையில் அவர்கள் இன்றும் அந்த கொள்கையின் பல இடம்பெற்று தொடர்ந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் வேற ஒன்றும் இல்லை ரகசியம். இந்த கட்சி ஆளுங்கட்சி அல்ல, எதிர்கட்சி அல்ல என்று 12 டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி ஆசிரியர் பிறந்த நாள், 12ஆம் தேதி வைக்கத்துல இந்த ரெண்டு மாநில முதல்வர்கள் கலந்து இந்த வைக்கம் போராட்ட வெற்றி நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்துல அரசியல் கட்சியே அல்லாத, முதல்வராகவோ அல்லாத, எம்எல்ஏவோ அல்லாத, எம்பியாவோ அல்லாத நமது ஆசிரியரை கூப்பிட்டு முன்னிலைப்படுத்தி அவர்தான் அங்கே தலையத்தராக 2 முதல்வர்களும் கூட மூன்றாவது முதன்மைக்கே முதன்மை தலைவராக நமது ஆசிரியர் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்றால் இதுதான் இந்த இயக்கத்துக்கு கிடைத்த வெற்றி. அவரும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததுனால அவரை கூப்பிட்டாங்க. கொள்கைக்காரர்கள் கொள்கையில முனை அளவும் விட்டுக் கொடுக்காத கொள்கைக்காரர். ஐயா எங்கே சென்றாரோ அன்று முதல் இந்த 51 ஆண்டுகள் என்று நாம் நினைவு நாளை கொண்டாடுகிறோம் என்றால் 51 ஆண்டுகள் ஒரு தலைவர் மிக குழந்தைகளை கொண்டாடுவாங்க. எங்க தலைவர் வாழ்க வளர்க அந்த எங்கே மறைந்த அந்த 51 ஆண்டுகள் எந்த தலைவனை பின்பு பலர்கள் மறைந்திருக்கிறார்கள். பல கட்சிகள் தோன்றி மறைந்திருக்கிறது, கட்சிகளை தோன்றிருக்கிறது. ஐயா நம்ம ஐயா மறைந்த பிறகு நம்ம என்னை போன்றவர்கள் எங்களுடைய வாழ்நாளில நிறைய கட்சிகள் உதயமா இருக்கு, மறைந்து இருக்கு. எம்எல்ஏ இருக்கான், காணாமல் போயிருக்கான். உள்ளாட்சி மன்றங்களை வெற்றி பெற்றுதான் காணாமல் போயிருக்கான். இன்றைக்கும் நாங்க பெரிய ஆட்சி அமைப்போம், அடுத்து வந்தா நாங்க தான் ஆட்சி அமைப்போம், புதிய கட்சிகள் தோன்றுது, காணாமல் போவோம். ஆனால் தந்தை பெரியார் மறைந்து 51 ஆண்டுகள் தொடர்ந்து இன்று வரை ஐயா தந்தை பெரியார் என்று சொன்னால் அனைவரும் RSS ஆரியம். ஐயா என்பது ஒரு உருவமோ உடலோ மட்டுமல்ல, அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு கொள்கை. அந்த கொள்கை ஐயா தந்தை பெரியார் என்று சொன்னாலே அந்த கொள்கை ஞாபகம் வருகிறது. அவர் யாருக்காக பாடுபட்டு என்ற ஞாபகத்தில் வருகிறது. அவர் எதை விட்டு சென்றார் என்ற ஞாபகத்தில் வருகிறது. 51 ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயா தந்தை பெரியாருக்கு பின்பு இந்த இயக்கம் இருக்காது, நடக்காது என்று நினைத்து நல்ல அவர்களோட சந்தோஷத்தில் திளைத்த போது வாராது வந்த மாமணியாக அன்னை மணியம்மையாரும் அன்னை மணியம்மையாருக்கு பின்பாக நமது ஆசிரியர் தமிழர் தலைவர் அவர்களும் இந்த இயக்கத்தை மீண்டும் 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 உயிர்ப்போடு நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த வைக்கம் போராட்டத்திற்கு வெற்றி பெற்ற இந்த நூற்றாண்டு விழா போராட்டத்திற்கு 2 மாநில முதல்வர்கள் வருகை தந்தார்கள், விழா வைத்தார்கள், மிகச்சிறந்த கட்டிடங்களை எழுப்பினார்கள், சிலை எழுப்பினார்கள், கட்டிடத்திலே நூலகங்கள் அமைத்தார்கள். இப்படிப்பட்ட அந்த 2 முதல்வர்களுக்கு 100 கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு ஐயா ஆசிரியர் அவர்கள் கட்டளையிட்டார். உடனே 6 நாட்கள் தான் உடனடியாக இந்த கூட்டங்கள் தொடங்கப்பட்டது. உடனே இந்த கூட்டம் முதல் நாளாக இந்த நடக்கிறது. தொடர்ந்து இந்த ஒரு வாரத்தில் 100 கூட்டங்கள் இருக்க வேண்டும் என்றால் அரசியல் கட்சிகளுக்கு சவால் விடுகிற நிலையில நாங்கள் இந்த 100 கூட்டங்களை நடத்துகின்றோம். இந்த 2 மாநில முதல்வர்களை பாராட்டுகின்றோம். இந்த 2 மாநில அரசுகளுக்கும் நாங்கள் நன்றி கொள்ளுகின்றோம். சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் நேரம் கருதி இத்துடன் முடிக்கிறேன். வாழ்க வளர்க நம்முடைய தொண்டை, நம்முடைய தோழர்களுடைய உழைப்பு.